ஒரு அம்மாவுக்கு குழந்தை எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு புருஷனும் முக்கியம்னு நினைக்கிறவதான் முத்தழகு. அவ பூமியோட சேரணும்னு மனசுல வச்சுதான் இப்போதைக்கு இவனை இங்க அனுப்பி வச்சிருக்கா. சீக்கிரமே அவ இங்க திரும்பி வருவா.
ஐயோ ஆண்டி, முத்தழகே போனாலும் கூட அவங்க புராணத்தை நீங்க விடாதீங்க. பேச்சி ஆண்டி ரொம்ப பெட்டர், நடுநிலைய யோசிக்கிறாங்க. நீங்க தான் பூமி இப்படி இருக்கிறதுக்கு காரணம். இப்போதான் எனக்கு புரியுது.
இப்ப எதுக்கு அஞ்சலி இது? கொஞ்சம் அமைதியா இரு.
காரணம் இருக்கு ஆண்டி. முத்தழகோட யோகியதைய உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்க போறேன். ஸ்வர்ணா ஆண்டி ஓவரா முத்தழக சப்போர்ட் பண்றாங்கல்ல, முத்தழகு பாவம், பண்பானவங்க, இன்னோசன்ட், கிராமத்து பொண்ணு, அது இதுன்னு அப்பப்பப்பப்பா பா தாங்கல. உங்க எல்லாருக்கும் முத்தழகு என்ன மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு புரிஞ்சா இனியாவது என்ன வாழ விடுவீங்கல்ல? பேச்சி ஆண்டி, நீங்க எதுக்காக முத்தழகுக்கு இத்தனை நாளா சப்போர்ட் பண்ணீங்க? நீங்க தாலி எடுத்து கொடுத்து நடத்தி வச்ச கல்யாணம்னு தானே? பூமி முத்தழகு சேர்ந்து வாழணும்னு அதனால தானே நீங்க அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தீங்க. முத்தழகு உங்களையும் மதிக்கல, குழந்தையும் வேணான்னு சொல்லிட்டாங்க. பூமியோட நடந்த கல்யாண பந்தத்தையும் முறிச்சுக்கிட்டாங்க.
என்ன சொல்ற அஞ்சலி? கல்யாணத்தை அவ எப்பவுமே மதிக்காம இருந்தது இல்ல. கோர்ட் விஷயத்துல வேணா அவ கோவமா இருக்கலாம். ஆனா கல்யாணம் நான் நடத்தின கல்யாணம். அத அவ எப்பவுமே தப்பா நடத்தினதோ பேசுனதோ இல்ல. நீ தவறா பேசாத அஞ்சலி.
அஞ்சலி, சில விஷயம் கிராமத்து பொண்ணுங்களுக்கு பிடிக்கதோ இல்லையோ விட்டே தரமாட்டாங்கம்மா. கல்யாணமும் அதுல ஒண்ணு. சரி, இப்ப எதுக்கு இதை இங்க பேசணும்? முத்தழகு கதை முடிஞ்சிடுச்சு, அதை விட்டுருவோம்.
கண்டிப்பா மாமா, முத்தழகு பூமியோட லைஃப் ஓவர். பேச்சி ஆண்டி நடத்தி வச்ச கல்யாணம் முடிஞ்சுது. இனி இது புது சாப்டர். ஆம், இது நான் எடுத்த முடிவில்ல, முத்தழகு எடுத்திருக்கிற அதிரடி முடிவு.